ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 31/5/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு 41 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 41 நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 9 குடைய அதிபதி. உங்களுக்கு சாதாரணமாகவே தந்தையாரின் சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கும். எப்போவுமே இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து தந்தையாரின் ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும், வரும். அந்த வகையில் 2, 9 கூடைய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு ராகுவோடு இணைந்து குழப்பத்துக்கு மேலே அடிக்கு மேலே அடி கொடுத்தாங்க. சொல்லுவாங்க பாருங்கள் தர்ம அடின்னு, அதெல்லாம் கூட வாங்கியிருக்கீங்க மனசில். ஆனால் குரு கொஞ்சம் ஆதரவாக இருந்தார் அப்போ. இப்போ குருவும் மூன்றாம் இடமாகிய ரிஷபராசிக்கு போயிட்டார். ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு சில செலவுகள், சில குழப்பங்கள், கோபதாபங்கள், உத்தியோகத்தில் வரவேண்டிய ஒரு உயர்வுகள் இதெல்லாம் வரல. அதேமாரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் நெருக்கடிகள். எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போனீங்க. ஏன்னா சாதாரண மீனராசிக்கு அன்பர்கள் எல்லாரையுமே அனுசரித்து போவீங்க. அந்த அனுசரணை தான் உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுத்துட்டுருக்கு. அந்த வகையில் ஜென்மராசியில் இருந்த செவ்வாய் இப்பொழுது விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணுறார். அற்புதமான தன வரவு இப்போ கிடைக்கும். ரொம்ப நாளாக வராத பணமெல்லாம் இப்போ வரும். எப்படி உத்தியோகத்தில் நீங்கள் உழைச்சிருக்கீங்க, அந்த இன்சென்டிவ் அதெல்லாம் வரல, இதோ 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 இதோன்னு அதெல்லாம் இப்போ வரும். அதேமாதிரி இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகள் நச்சுன்னு நிறைவேற்றுவீங்க. அப்படியே ஸ்கெட்ச் போட்டு அதை நிறைவேற்றுவீங்க. அதனாலே சமூகத்தில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து, தனி மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. என்னென்ன பொருள் வாங்கணுங்கிறதெல்லாம் பொறுமையாக ஸ்கெட்ச் போட்டு அதை செய்வீங்க. அதில் உங்களுக்கு குடும்பத்துலேயும் ஒரு உறுப்பினர்கள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். எடுக்கிற காரியங்களும் இப்போ அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நாளாக அவ்வளோவா வரல, நீங்கள் உழைச்ச உழைப்பு, ஆனால் இப்போ வீண் போகாது. அந்த உழைப்பு அற்புதமான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு அந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு பொறுமை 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 அதான் தேவைப்படும். ஆனால் நீங்கள் பொறுமையாக வேலை செய்கிறதுனால அதற்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளை அப்படியே அனுசரித்து போயிடுவீங்க. அதனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் அந்த சக கூட்டாளிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள அப்படியே அரவணைச்சுட்டு போவீங்க. அதனாலே அவங்கக்கிட்ட உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை, உங்கள் மேலேயும் ஒரு நம்பிக்கை எல்லாமே வரும். அதனாலே தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார். அதேமாரி இளைய உடன்பிறப்புகளின் திருமண நிகழ்ச்சிகள் இல்லைன்னா விருந்து நிகழ்ச்சிகள் இதிலெல்லாம் நீங்கள் கலந்துட்டு உங்களோட மதிப்பை உயர்த்திப்பீங்க. இந்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நல்ல பதவி கிடைக்கும். அதேமாதிரி 8ஆம் இடம் அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த வம்பு வழக்குகள் அவமானங்கள் இதெல்லாம் மறையும். 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் பகை ருண ரோகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க. பவர் என்னங்கிறத காமிப்பீங்க. எப்படி அப்படின்னா, இந்த சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா உங்கள் கூட, அவங்களெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோலாக வச்சுப்பீங்க. இப்படித்தான் அப்படின்னு அவங்க உங்கள் திறமையெல்லாம் பார்த்து பயந்து போய் உங்களுக்கு வேலை செய்வாங்க. அதன் மூலமாகவே மேலதிகாரிகள் உங்களுக்கு பெரிய நன்மைகளை வாரி வழங்குவார். அடுத்து தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ருணம், இந்த கடன் குறையும். முதல்ல இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஒரு பாக்கியம், நல்ல முன்னேற்றம். அதேமாரி உங்களோட கடன் சுமை குறையிறதுக்கு வாய்ப்புகள் சேரும். இந்த நேரத்தில் ரோகம், கஷ்டங்கள், வியாதிகள் அதெல்லாம் குறையும். கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் இந்த நேரத்தில் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட இதுவே வந்து முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மாலை அது ரொம்ப விசேஷம். போட்டு சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணுங்கோ. வீட்டிலேயே பண்ணலாம், தப்பு கிடையாது. சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த 41 நாட்கள் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய மேஷராசியில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு பலவிதங்களிலும் வருமான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.